அன்பு உறவுகளே, சென்னையில் டித்வா புயல்னால மூணு நாளாகவே மழை விட்டு விட்டு பெய்யுது. குளிர் காற்று அதிகமாக இருக்குது. இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் தாழ்வழுத்த மண்டலமாக வலுவிழக்கும்னு வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்துருக்காங்க மதியம் மேலே. இப்போவும் மழை விட்டு விட்டு பெய்துட்டு தான் இருக்குது. ஸ்கூல்ஸ் வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ஸ்க்கு போக, ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர எல்லாத்துக்குமே. ஒரு தடவை வெளியில் போயிட்டு வந்தாலே ஃபுல்லாகவே நனைஞ்சிடுறோம் மழையில். ஒரு துணி காய வைக்க முடியல, பாத்திரம் தேய்க்க முடியல, மழையினால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காய்கறி வாங்குறது எல்லாமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே கிடைக்கிது. கரண்ட் வந்து ஒரு ஒன் ஹவர் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ கரண்ட் இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் மழை வந்து கனமழையாக தான் இருக்குது, விட்டு விட்டு பெய்யுது. அன்பு உறவுகளே, இது வந்து சென்னையில் இருக்கிற நிலவரம். அன்பு உறவுகளே, இன்றைக்கி காலையில் முருங்கைக்கீரை சாம்பார், புடலங்காய் பொரியல் பண்ணிட்டேன். ஒரு சின்ன விதை புடலங்காய் விதை காய்கறி அலசின தோலோடு சேர்த்து தோட்டத்தில் போட்டோம். அது இன்றைக்கி ஒரு இருபது காய்ச்சது முதல்ல, அடுத்து முப்பது காய்க்குது. காய்ச்சிட்டே இருக்குமா என்னென்னு தெரியல. ஆனால் ஒரு சின்ன விதை எவ்வளோ பெரிய ஒரு காயாக நம்ம அதை அறுவடை பண்ணி சாப்பிடும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அன்பு உறவுகளே, முருங்கைக்கீரையில் அயன் சத்து இருக்குது. வாரத்தில் ரெண்டு தடவையாவது சாப்பிடுங்க, எலும்புகளுக்கு நல்லது. புடலங்காயில் ஃபோலேட் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காய்கறிகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. பொதுவாகவே காய்கறிகள், பழங்களை, கீரைகளை தொடர்ந்து சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது. அன்பு உறவுகளே, வெங்காயம், பூண்டு, புடலங்காய், அந்த சீவன தோல், கொட்டை, இது விதைகள் எல்லாத்தையுமே தோட்டத்தில் போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த தோட்டத்தில் தான் போட்டேன். இதுலேருந்து மேலே கொடி படர்ந்துருக்கும், அடுத்த முறை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கொடியிலேருந்து காய்ச்சது தான் இந்த புடலங்காய் இன்றைக்கி பொரியல் பண்ணது. காய்கறி தோலை மறக்காமல் செடியில் போட்டுருங்க, உரமாக இருக்கும்.